அப்புறம் அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இந்த பாலியல் தொழில் எப்படி தயாரிக்கப்பட்டது? அதாங்க, யார் ப்ரொடியூஸ் பண்ணாங்க? எந்த சினிமாக்காரன் ப்ரொடியூஸ் பண்ணான்? அதெல்லாம் அந்த மன்னர்கள், மதகுருமார்கள், அப்புறம் வந்து அந்த அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மந்திரி, தந்திரி, புந்திரி, அப்புறம் சாமானே எந்திரி, இந்த மாதிரி தான். புரியுதுங்களா? நான் அப்படி தான் பேசுவேன். சில பாரு, இல்லைன்னா நீ என்ன பண்ணுவியா பண்ணிக்கோ. இந்த உலகத்தில் இருக்கிற ஒரே ஒரு தைரியமானவன், நல்லவன் நான் தான். சரி, இது எப்படி உருவாக்கப்பட்ட? நேர்ந்து விட்றான், நேர்ந்து விட்றான்னு இங்கே அந்த கோழி, ஆடு, கீடு, மயிர், மண்ணாங்கட்டின்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் கீட்டில் மேய்ஞ்சின்னு இருக்கும். ஆட்டை அவுத்து விட்ருவான். அது போய் என்னது அங்கங்கே மேய்ஞ்சி நல்லா அப்படி நல்லா தின்னு கொழுத்து போயிருக்கும். அங்கே ரோட்டில் போஸ்டர், நம்ம நம்ம முதலமைச்சர் போஸ்டரு, அவங்க பையன் போஸ்டரு, அப்புறம் இந்த திமுக கட்சிக்காரனுங்க போஸ்டர்லாம் அதுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். அது குப்பை தொட்டி ஆண்டவே இருப்பாங்க. நிறைய பேர் மூத்திரம்லாம் விடுவான். பார்த்துருப்பீங்க நம்ம முதலமைச்சர் மு முகத்தில், அவருடைய மகன் முகத்துலலாம். அங்கெல்லாம் போய் போஸ்டர் ஒட்டலாமாங்க? கர்மம் பிடிச்சவங்க. ஊர் பூரா இவங்க போஸ்டர்லாம் மூத்திரம் விட்றாங்க. அதை நான் பார்க்குறேன். வீடியோ எடுத்து போட்டா ட்ரோன் விட்டுமா? சரி, அதை விட்டுரு. இவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம்லாம் அரங்கேறுறது இங்கே தான். இந்தியாவில் அங்கெல்லாம் கிடையாது. அங்கெல்லாம் சிலோனில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சினிமா போஸ்டரே வந்து இருக்காது. அங்கேருந்து தானே போகணும். முதல்ல சினிமா தேட்டரே இல்லைன்னு வச்சுங்க. சினிமா தேட்டர்லாம் அழிஞ்சு போச்சு. நூறு தேட்டர் இருந்த ஊரில் அஞ்சு தேட்டர் தான் இருக்குது. அந்த அஞ்சு தேட்டருக்கும் போகிறவன் யார்? ஃபிகரை தள்ளின்னு போய் உள்ளே உட்காந்து கடலை போட்டுன்னு இருப்பான், இல்லை மாற பசஞ்சின்னு இருப்பான். அவன் தான் போகிறான். லாட்ஜி, சினிமா தேட்டர்னா லாட்ஜி. அதையும் சுருக்கிட்டானுங்க இப்போல்லாம். நாற்பது சீட்டு, இருபது சீட்லாம். இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் சினிமாவே இருக்காது. அதை விட்டுருங்க. சினிமாவில் பெண்கள் எப்படி சீரழிகிறார்கள் என்பதை பற்றி தான் பேச போகிறேன்.